Thanjavur மாவட்டம் பாபநாசம் நீதிமன்றம் முன்பு நிலைமை பதட்டமாக உள்ளது. உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றத்தின் இ ஃபைலிங் நடைமுறையில் மாற்றம் செய்ய வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சங்கத் தலைவர் வழக்கறிஞர் கம்பன் தலைமையில் நடைபெறும் இந்த போராட்டத்தில் மாற்றம் ஏற்படும் வரை ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம் என வழக்கறிஞர்கள் வலியுறுத்துகின்றனர். பாபநாசத்தில் நீதிமன்றத்தை சுற்றி சூழ்நிலை சூடுபிடித்துள்ளது. செய்தியாளர் சிவராஜ்.
தமிழ்நாடு தஞ்சை மாவட்டம் பாபநாசம் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக நான் பேசுகிறேன். அந்த பேட்டி கொடுக்குறவங்கள்ட்ட, அதாவது உச்ச நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் இ ஃபைலிங்கில் வந்து சில மாற்றங்கள் செய்யணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க ஃபைல் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் இ ஃபைலில் வந்து நாங்கள் மாற்றம் செய்யணும் தான் நாங்கள் கேட்டிருக்கோம். நாங்கள் ஏன்னா அவங்க இ ஃபைலிங் நான் வந்து ரத்து செய்யணும்னு சொல்லவே இல்லை. இ ஃபைலிங் மாற்றம் செய்ய சொல்கிறோம். ஏன்னா இ ஃபைலிங் வந்து கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து பேப்பர் உள்ள கொடுக்க சொல்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு சிரமம் இருக்குது. இதனால வழக்காடிகள் நிறைய பாதிக்கப்படுறாங்க, வழக்கறிஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதில் இது முக்கியமாக என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து பேப்பரை கோர்ட்டில் கொடுத்துறோம், நீங்கள் ஃபைலிங் பண்ணிங்க. நீங்கள் எங்களுடைய டிமாண்டே அதுதான். நாங்கள் கொடுக்குற பேப்பரை நீங்கள் ஃபைல் பண்ணிங்க, நாங்கள் கோ ஃபைலிங் பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குங்கிறது பல விதத்தில் எங்களுக்கு ஃபைனான்சியலாக எங்களுக்கு சிரமங்கள் இருக்குது. அதனால் வந்து இதை இந்த ஒரு கோரிக்கை மாற்றம் செய்யணும்னு சொல்லி உயிர் உயிர் போராடு சாகு வரை.